வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 5500 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 2017 மாடலுங்க, 55 HP வரும். 4 வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, special creeper ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2520 மணி நேரம் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் இப்போ வந்து சேல்ஸில் கிடையாதுங்க. வண்டி வந்து நிறுத்திட்டாங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் டிமாண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. வண்டி வந்து பார்க்குறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள், விலை விசாரிக்க கால் பண்ண வேணாம். உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்டில் 5500 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.